அமித்ஷாவுக்கு சென்ற ரிப்போர்ட் கொத்தாக சிக்கும் திமுக, கிட்னி திருட்டில் களம் இறங்கும் அமலாக்கத்துறை. சமீபத்தில் தமிழகத்தில் நடந்த கிட்னி திருட்டு சம்பவம் ஒட்டுமொத்த இந்தியாவையே உலுக்கி இருக்கிறது. தமிழக அரசு இந்த விவகாரத்தில் நடவடிக்கை எடுப்பதில் அலட்சியம் காட்டி வந்த நிலையில் இதில் சென்னை உயர்நீதிமன்ற கிளை மதுரை SID இதை விசாரிக்கலாம் என்று ஒரு அதிரடி உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. இந்த நிலையில் இந்த விவகாரம் தற்போது அடுத்த கட்டத்தை எட்டி சென்றிருக்கிறது. மேலும் மத்திய சுகாதாரத்துறை, மத்திய உள்துறை மற்றும் மத்திய நிதித்துறை ஆகிய இந்த மூன்று துறையும் இந்த கிட்னி திருட்டு விவகாரம் குறித்து பல்வேறு ஆலோசனை நடத்தியதாக தகவல் வெளியாகியுள்ளது. குறிப்பாக மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா கவனத்திற்கு உளவுத்துறை ரிப்போர்ட் ஒன்று இந்த கிட்னி திருட்டு விவகாரம் தொடர்பாக சென்றிருக்கிறது. இதில் எந்தெந்த மருத்துவக் கல்லூரிகள் ஈடுபட்டு இருக்கிறது என்கிற அமித்ஷா கவனத்திற்கு சென்றிருக்கிறது. தமிழகத்தில் FIR ஏதும் இந்த விவகாரத்தில் பதிவு செய்யப்படாத நிலையில் தற்போது நீதிமன்றம் SID இதை விசாரிக்கலாம் என்று உத்தரவிட்டுள்ளது. அதன் அடிப்படையில் SID கொடுக்கும் ரிப்போர்ட்டை வைத்து அமலாக்கத்துறை இந்த வாரத்தில் வருவதற்கான வாய்ப்பு இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. மத்திய உளவுத்துறை மட்டுமின்றி தமிழக ஆளுநர் RN ரவியும் கடந்த வாரம் இந்த கிட்னி திருட்டு விவகாரம் குறித்து மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா கவனத்திற்கு சில ரிப்போர்ட்டுகளை கொண்டு சென்றதாக தகவல் வெளியாகியுள்ளது. 2026 சட்டசபை தேர்தல் நெருங்கும் நேரத்தில் இந்த விவகாரம் விஸ்வரூபம் எடுக்கும் என்றும் அதற்கான நகர்வுகளை மத்திய உள்துறை அமைச்சர் கச்சிதமாக செய்து வருவதாக தகவல் வெளியாகிறது. குறிப்பாக இதில் அரசியல் தலையீடு இல்லாமல் நீதிமன்றம் மூலம் சட்டப்படி இந்த சம்பவத்தை மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா நகர்த்த விரும்புவதாக தகவல் வெளியாகியுள்ளது. காரணம், இதில் முக்கிய சில திமுக புள்ளிகள் சிக்குவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கும் என்று டெல்லி வட்டாரங்கள் கூறப்படுகிறது. இந்த விவகாரத்தில் சிக்கியுள்ள தனலட்சுமி ஸ்ரீனிவாசன் மருத்துவமனை மண்ணச்சநல்லூர் திமுக MLA கதிரவனின் தந்தைக்கு சொந்தமானது என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் நாமக்கல்லில் மட்டும் ஒரு குறிப்பிட்ட கல்லூரி இதில் சம்பந்தப்பட்டதாக கூறப்படும் நிலையில் மொத்தம் 15 மருத்துவக் கல்லூரிகள் இதில் தொடர்பு இருப்பதாகவும் மேலும் பல திமுக முக்கிய புள்ளிகளுக்கு இதில் தொடர்பு இருப்பதாகவும் மத்திய உள்துறை அமைச்சர் கவனத்திற்கு உளவுத்துறை ரிப்போர்ட் சென்றிருக்கிறது. அந்த வகையில் தற்பொழுது சட்ட ரீதியாக இதை எடுத்துச் செல்வோம். தேர்தல் நெருங்கும் நேரத்தில் இந்த வாரம் விஸ்வரூபம் எடுக்கும் சமயத்தில் அப்போது அரசியல் ரீதியாக மக்கள் மத்தியில் இதை கொண்டு செல்ல வேண்டும் என்கின்ற திட்டத்தில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த நிலையில் கிட்னி திருட்டு விவகாரத்தை மிக அலட்சியமாக திமுக அரசு கையாண்டு வருவதன் பின்னணியில் திமுக முக்கிய புள்ளிகள் பலர் சிக்க நேரிடும் என்பதால் அவர்களை காப்பாற்றும் முயற்சியாகத்தான் இந்த விவகாரத்தில் திமுக அரசு அலட்சியம் காட்டி வருவதாக கூறப்படுகிறது. ஆனால் இந்த விவகாரம் ஆரம்பத்திலேயே மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா கவனத்திற்கு கடிதம் மூலம் பாஜக முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை முழு விபரத்தையும் தெரிவித்து விட்டார் என்கிறது டெல்லி வட்டாரங்கள்.